இன்றைக்கி அதிகாலையிலேயே நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. காலையில் கருவேப்பிலை இல்லையேன்னு யோசிச்சுக்கிட்டே கிணத்து பக்கம் வந்தாச்சு. கிணறு ஃபுல்லாக தண்ணி நம்பி இருக்கு. எப்படா மோட்ரு போடுவீங்கன்னு கேள்வி கேட்குற மாதிரியே இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு வேலையை மோட்ரு போட்டுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே கிணத்துக்கு அந்த பக்கம் பாருங்கள், பச்சை பசையேன்னு தெரிஞ்ச இடம். உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. ஏதோ இப்போ தாங்க நம்ம ஊருக்கு 2 மழை வந்திருக்கு. ஆடி மாதம் காற்று பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி வந்ததான் வந்தோம், அப்படியே எல்லா செடிகளுக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு கருவேப்பிலை ஒடிச்சிட்டு கிளம்பிடலாம். இப்போல்லாம் பாக்குத்தோப்பில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ப்ளஸ் கடும் முயற்சிங்க ரெண்டையும் கலந்து முடிஞ்ச அளவுக்கு களைக்கொல்லியே யூஸ் பண்ணாமல் கையிலேயே களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு யோசிக்கலாம். ஒன்று ஆட்கள், இன்னொன்று கூலிங்க, ரெண்டும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆட்கள் கிடைச்சாங்க அப்படின்னாலுமே கண்டினியூஸாக கூலி கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷம் 2 வருஷம் தொடர்ந்து களை எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லாவே கண்ட்ரோல் ஆகுதுங்க. நமக்கும் ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. இன்னொன்று வீடர் இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறோம். இந்த இடத்த பாருங்க, திப்பிலியின் ராஜ்யம் திசையெங்கும் பரவி காட்சியளிக்கும். அப்படியே நம்ம கிணத்துக்கே ஹைலைட்டர் மாதிரி அவ்வளோ அழகா இருக்குங்க. இருந்தாலும் சும்மாவா சொன்னாங்க, அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்கும் அப்படின்னு. இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரீயாக நடந்து போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட்லாம் பக்கத்தில் வந்தாவே பயமாக இருக்குங்க, எங்கடா பாம்பு வந்துருமோன்னு. இனிமேல் அந்த வேர் அப்படியே தாங்க இருக்குது. இது வந்து ஒரு டைம் வீடரில் ஓட்டி விட்டு தான் சுத்தம் பண்ணணும். கிட்டத்தட்ட இதுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. அப்படியே அருவாள் வச்சு கையிலேயே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அப்படியே 3 மிளகு செடியுமே சூப்பராக தெரியுது பாருங்க. அதில் ஒன்று தாங்க காய்க்கு வந்திருக்கு. லைட்டாக ஒரு செடி காஞ்ச மாதிரி ஆச்சு. இப்போ பரவாயில்லைங்க, நல்லா தழைஞ்சு வந்துருச்சு திரும்பியும். அப்படியே அழகாக மரத்தில் சுற்றி இருக்குது. வெத்தலை மாதிரி திப்பிலிக்கு ஒரு இடத்த செலக்ட் பண்ணி படராத மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. அப்படியே மேலே வயல பாருங்க, ஏதோ திப்பிலிக்கு போட்டி போடுற மாதிரி அவ்வளோ புல்லு படர்ந்து இருக்குதுங்க. ச்சே, ஆடா இருந்தால் நாமளே சாப்பிட்றலாம்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆசையாக இருக்குது. இப்போ தாங்க கீழே வயலை சுத்தம் பண்ணிட்டு ஹப்பான்னு பெருமூச்சு விட்டோம். அதுக்குள்ளே மேலே வயலில் பாருங்க, அது வீடர் போட்டு ஓட்டி வீட்டில் தாங்க பிளான் பண்ணோம். இது ஊற்று போகிற காடுங்கிறனால மேலே பக்கத்து காட்டில் தண்ணி விட்டாங்க அப்படின்னாவே நம்ம காடு தண்ணி தேங்கி நின்றுது. இதுக்கு ஒரு பிரேக்கே வர மாட்டேங்குதுங்க. இந்த புல்லு புதரா மாறுறதுக்குள்ளே சீக்கிரமாக ஓட்டி விட்டுணுங்க, இல்லைனா பாக்குக்காய் பறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்படியே கருவேப்பிலையே ஒடிச்சிக்கலாம். ஒரு சீசனுக்கு பார்த்தா கருவேப்பிலை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பாருங்களேன், பார்க்க தான் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பூச்சி மாதிரி நிறைய விழுந்திருக்குங்க. பட் ஒரு இடத்துல நல்லா இல்லைனாலும் ஒரு இடத்துல நல்லாயிருக்கும், அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
பூம்பழம் பாருங்க, ஒரு தார் சூப்பராக போட்டிருக்கு. அது எனக்கு ஆல் டைம் ஃபேவரட்னா அது பூம்பழம் தாங்க. அது காரமாக முறுக்கு மிச்சர்லாம் சாப்பிடும்போது அப்படியே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னடா டேஸ்ட்டுன்னு யோசிக்கலாம், பட் அப்படி சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ டேஸ்ட்டுன்னு. அப்பா, மயில் சத்தம் பாருங்க எவ்வளோ க்ளோஸில் கேட்குதுன்னு. இந்த அளவுக்கு சவுண்டாக நானே இன்னைக்கு தாங்க கேட்குறேன். அது நம்ம தோட்டத்துக்குள்ளே 5:30 to 6:30க்குள்ளெல்லாம் வந்துட்டோம்னா எல்லா விதமான பறவைகள் சத்தமும் விதவிதமாக கேட்கலாங்க. 5:30க்கெலாம் வந்து இருட்டாக இருக்கும். நான் வந்து 6 மணிக்கு மேலே தாங்க வருவேன். இந்த சைட் பாருங்கள், அப்படி ஊற்று தண்ணி போகுது. அப்படியே வாங்க மேலே போய் நம்மளுடைய நீல பப்பாளி இருக்கான்னு பார்த்துட்டு அத்தி, நோனி, இலந்த இந்த மரங்கள்லாம் வச்சோம் இல்லையா, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். சைடில் அப்படியே ஒரு தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய தேன் கொடுங்க, மலை தேனி தான். லாஸ்ட் டைமே தேங்காய் போட வந்துட்டு கடி வாங்கிட்டாங்க. அதனால சொல்லிட்டு போயிருந்தாங்க, தேன் கூட எடுத்துருங்க தேங்காய் போட முடியலன்னு. இன்றைக்கி தாங்க ஆட்கள் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் இன்னைக்குள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
வாட்டர் ஆப்பிள் வரல.
இங்கே வச்ச எல்லா செடியுமே நல்லா தான் வந்துகிட்டு இருக்குங்க. வாட்டர் ஆப்பிள் மட்டும் இடம் மாற்றி வச்சனாலேயே என்னவோ வளருது, ஆனால் பழுத்த மாதிரி போயிடுச்சு. ஆஹா, இந்த தென்னை மரத்தை பாருங்க, தான் சாஞ்சாலும் சாஞ்ச பப்பாளி மரத்துக்கு எப்படி சப்போர்ட்டாக நிற்குதுன்னு காயே வச்சிருச்சுங்க. அத்தி மரமும் நல்லா ஹைட் வந்துருச்சு. இழந்த மரமும் பரவாயில்லைங்க, நல்லா வராத மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. லைட்டாக பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. நோனி லாஸ்ட் டைம் நல்லா கொத்து கொத்தா பூ வச்சுதுங்க. அந்த எறும்பு அதிகமாக இருந்தனாலேயே என்னவோ அப்படியே கொட்டிருச்சுங்க, ஒரு காய் கூட பிடிக்கல. இன்னைக்கு நமக்காகவே ஒரு பப்பாளி பழம் இருக்குங்க, கரெக்டாக பழுத்திருக்கு. அப்படியே அந்த சைடு வாங்க. நம்ம மெயினாக ஒரு அத்தி மரம் வச்சு பார்த்தீங்களா, நானும் வரும்போதெல்லாம் எப்படா காய் வைக்கும்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் ஒரு ரியாக்ஷனும் இல்லைங்க. ஆனால் மரம் பாருங்களேன் எவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சுன்னு. கிட்டத்தட்ட தென்னை மரத்தோட முக்கால்வாசி வந்துருச்சுங்க. விரைவில் காய் பிடிக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாங்க. ரொம்ப எதிர்பார்த்து வச்ச மரம் இது. இந்த கருவேப்பிலை மரத்தில் பாருங்க, நம்ம எப்போ பார்த்தாலும் பாதி பூச்சியாக தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட் டைம் கூட காமிச்சிருப்பேன், என் கணவர் ஃபுல்லாக அரைக்கி விட்டுருந்தாரு அப்படின்னு. அரைக்கி விட்டு கையெல்லாம் கூட வெட்டிக்கிட்டாருங்க. அந்த எஃபெக்டாக என்னவோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்குங்க. இந்த கொடியை பாருங்களேன், எதுக்கு தான் சுற்றுதுனே தெரில. அது பாக்கு மரத்தில் நிறையா மரத்தில் சுற்றி சுற்றி இருக்குங்க. இந்த ஒரு கிழங்கு இருந்தாவே பரவிட மாட்டிருக்கு. அது அந்த சைட் பாருங்களேன், கருவேப்பிலைனா இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதை ஒடிக்கலாம் வாங்க.
இந்த செடி வைக்காதீங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த சைடு லெமன் கிராஸ் பாருங்க, அப்படியே தட்டு மாதிரி சூப்பராக வளர்ந்து வந்துருச்சுங்க. இப்போல்லாம் இந்த சைடு வந்தாவே பறிச்சுட்டு போய் டீ வைக்கிறது. என்ன ஒரு வாசங்கிறீங்க. இந்த ஹில்ஸ்லாம் போனால் அந்த மூலிகை ஸ்மெல் வரும் பாருங்க, அப்படி இருக்குது. நல்லா தளைஞ்சு வந்துருச்சுங்க. வீட்டுக்கிட்ட ஒன்று கொண்டு போய் வைக்கணும். இப்போ எடுத்தோன்னா அப்படியே ஓவராலாக வருதுங்க, தனித்தனியாக வரமாட்டேங்குது. கொஞ்சம் ஸ்ப்ரெட்டானது தாங்க எடுத்து வைக்கணும். அதுவும் லெமன் பேசில் இருக்கு இல்லையா, அதுவுமே அமேசானில் பார்த்து வச்சுருக்காங்க, ஒரு செடி வாங்கி வைக்கலான்னு. எனக்கு அந்த ஸ்மெல்லுமே அவ்வளோ பிடிச்சிருந்தது. அது எனக்குலாம் சின்ன வயசுலேருந்தே டீ காஃபி குடிக்கிற பழக்கமே இல்லைங்க. இப்போ வந்து இந்த மூலிகை டீன்னு செம்பருத்தி இதெல்லாம் போட்டு ஒரு டீ வச்சு குடிக்கிறது நல்லா இருக்குங்க. அது honey போட்டு நல்லா அந்த ஹெர்பல் டீ மாதிரி குடிச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த செடியுமே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு ஒரு அக்கா தாங்க, அவங்க வீட்டில் காடு மாதிரி பரவி இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு டீ வைக்கிறதே பார்த்தீங்கன்னா பால்லாம் ஊற்றுறதுல இந்த மாதிரி போட்டு வச்சு கொடுக்குறது அவங்களுக்குமே இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்குதுங்க. இன்னைக்கு இதோட நம்ம நடைப்பயணம் முடியுதுங்க. இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணோம் அப்படின்னாலுமே காலை உணவோட பெல்லு வந்து மணியோசை எழுப்ப ஆரம்பிச்சிரும். அப்படியே தோட்டத்துக்கு போய் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் லாஸ்ட் பிளாக்ல காமிச்சிருப்பேன், நம்ம தோட்டம் ஃபுல்லாக வந்து நாற்று கீரை விதைகள்லாம் போட்டோம் அப்படின்னு. இந்த இடத்துல இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் கீரை விதை போடுறோம். அது என்னவோ தெரியல, கீரை விதை போடுறதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம ஊரில் மழையே இல்லைங்க பெருசாக. கரெக்டாக 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைங்க. அது கரெக்டாக அந்த முளைச்சி வர ஸ்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா. சிறுகீரை பாதியை காணோம், இருந்தாலும் அப்படியே ஓரளவுக்கு இருக்குதுங்க. அப்படியே சொரக்காவுமே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். ஒரு சைட் வேலி ஃபுல்லாக எம்டியாக வச்சிருந்தோம் இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நாத்தா ஊனாமல் அப்படியே விதைகளாக ஊனி விட்டுருந்தாங்க. பீக்கங்காய் நல்லா முளைச்சி வந்திருக்கு. நம்ம பேட்ச் பேட்சாக போடுறதுனால பாருங்கள் கேப்பே விடாமல் பீக்கங்காய் வந்துடும். அப்படியே அடுத்த பேட்ச்க்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. புடலங்காய் செடியும் சூப்பராக படர்ந்து வந்துகிட்டு இருக்கு. என்ன ஒரு ஹைலைட்னா புடலை விதை இந்த டைம் ஃபுல்லாக நாமளே எடுத்து வச்சோம். அதுவும் ட்ரேயில் கூட நாத்தா போடலங்க, அப்படியே ஊனி விட்டுருந்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா போட்ட அத்தனை விதையுமே சூப்பராக முளைச்சி வந்துருந்தது. சீக்கிரமாக பூ வச்சு காய்க்கு வந்துரும்னு நினைக்கிறேன். ஸ்வீட் கார்னும் அப்படிதாங்க, அப்படியே ஒவ்வொரு தட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. முன்னாடியெல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க, பீக்கங்காவை விடவே வெள்ளரிக்காய் கொத்து கொத்தாக அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கொஞ்ச நாளாக என்னன்னே தெரியலங்க, வெள்ளரிக்காய் கரெக்டாக கொண்டு வரவே முடியல. ஏதோ ஒரு 4 பிஞ்சு 5 பிஞ்சு தாங்க வைக்குது, அதிகமாக வரவே மாட்டேங்குது. அது மழையெல்லாம் வந்துருச்சுன்னா வெள்ளரிக்காய் சுத்தமாக வரதில்லைங்க. இதெல்லாம் பாருங்கள் எப்படி புழு விழுந்துருச்சுன்னு. அப்படியே இந்த பக்கம் தொய்யக்கீரையை பாருங்க, எத்தனை டைம் பறிச்சாலும் வளர்ந்து வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. அது நல்லா ஹைட் போயிருச்சுங்க ஒவ்வொரு கீரை, அப்படியே பச்சை பசையன்னு சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த மாதிரி கீரை வரதெல்லாம் பெரிய அதிசயம் தாங்க.
இந்த சைட் பீக்கங்காவுமே கொஞ்சம் இருக்குது, அதை பறித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சில் உன்ன சோளமுமே சூப்பராக கருது வந்துருச்சுங்க. ஒரு 10 நாள் போனால் ஒடிக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துடும். அப்படியே அந்த சைட் பாருங்கள், கீரை விட்டுட்டு ஓட்டி விட்டுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே விட்டாச்சுங்க. ஒரு மாதம் கேப் விட்டுட்டு அடுத்த நடவு போட்டுக்கலான்னு. இப்போ செங்கீரை மட்டும் இருக்குது. இந்த சைடும் அப்படிதாங்க. கத்திரி நாற்று வந்து விட்டு வச்சுருந்தேன், அது சூப்பராக முளைச்சி வந்திருக்குங்க. இதை எடுத்துகிட்டு போய் பாக்குத்தோப்பில் நெட்டு விட்டுலான்னு. ஃபுல்லாக கத்திரி நாற்று தாங்க. இன்றைக்கி பாலாக்கீரையும் மெயினாக இன்றைக்கி முள்ளங்கி அறுவடைக்கு இருக்குங்க. ஏதோ குச்சிக்கிழங்கு மாதிரி இருக்குங்க. பிளாக் முள்ளங்கி இதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெருசாக வந்து அறுவடை பண்ணுறோம். ஒரு ஒரு முள்ளங்கி ஒரு ஒரு ஷேப்பில் இருக்குங்க. ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சைட் பாலாக்கீரையுமே அடுத்த பேட்ச்க்கு சூப்பராக வந்துருச்சு, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அளவான காய்கறிகள் தாங்க. தொய்யக்கீரை, பீக்கங்காய், பாலாக்கீரை, முள்ளங்கின்னு அப்படியே நம்ம குட்டி தோட்டத்தில் போய் பார்க்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி சமையலுக்கு போதுமானதாக இருக்கும். லாஸ்ட் டைம் ஒரு மழை வந்ததும் பாருங்கள், அப்படியே பாவ விதையெல்லாம் சூப்பராக முளைச்சி வந்துருச்சுங்க. ஒரு 20-30 செடி இருக்கும். அதே டைமில் புல்லும் பாருங்களேன், ஒரு வாரம் போனால் அப்படியே புதர் மாதிரி மாறிடும். அதுக்குள்ளே சுத்தம் பண்ணிக்கணும். இந்த வேலி பார்த்திங்கன்னா மானாவாரி பயிர் வேலி மாதிரி ஆயிடுச்சுங்க. மழை வந்ததுன்னா தானாகவே கொடி வகையெல்லாம் முளைச்சி அப்படியே படர ஆரம்பிச்சிருது. அதுவும் அந்த சைடில் பீக்கங்காய் ஒன்று சொரக்காய் ஒன்று முளைச்சிருக்குதுங்க. இன்னும் ஒரு மழை வந்தால் போதும், சூப்பராக வளர்ந்து வந்துடும். இங்கே வருங்க, அடுத்து நம்ம காலிஃப்ளவர் பண்ணுற சைட்டையை விதவிதமாக வித்தியாசமாங்கிற மாதிரி டிசைன் டிசைனாக பூ வந்திருக்குங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல பூலாம் பறிச்சோம் நிறையா. இப்போல்லாம் பாருங்களேன், அது இன்னும் காமிக்கிறேன் பாருங்கள், கலர் கலராலாம் இருக்குது. முட்டைக்கோசும் அப்படிதாங்க. லாஸ்ட் டைமே முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அந்த சின்ன சின்ன பூவாக இருந்தாலும் பாருங்கள் நல்லா வந்துருச்சுங்க காய்க்கு. இன்றைக்கி கூட 2-3 முட்டைக்கோஸ் இருக்குது, இன்னுமே ஒரு 4 இருக்குது. இங்கே பாருங்கள் காலிஃப்ளவர், இது ஒரு டிசைனா. அடுத்து இங்கே பாருங்கள், அடுத்து இன்னும் வித்தியாசமாக இருக்கும். அதுவும் கலர் பாருங்களேன், இப்படி வயலட் கலரில் இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது, இன்னொன்று டார்க் கலராக மாறி இருக்கும் பாருங்கள். இந்த சைடு ஒரு 4 பூ நல்லாவும் இருக்குதுங்க. இப்போ நம்ம ஒரு 50 செடி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 10-15 பூ இந்த மாதிரி ஆகுதுனாலுமே ஒரு 35 பூ நல்லாவே கிடைச்சிருதுங்க. இன்றைக்கி சமையலுக்கு இது போதுங்க.
இந்த சைட் வெள்ளை புல்லையுமே அப்படியே 2-3 பிஞ்சு இருக்குது. அது நாளைக்கு பறிச்சுக்கலாங்க. ஏன்னா பச்சை புல்ல 2 இருக்குது க்ரோ பேக்கில். நல்ல ஒரு கலருங்க இது. இந்த புடலங்காவை பார்த்தாவே ஆசையாக இருக்கும். இன்றைக்கி காய் பெருசாக இருக்காதுங்கிற டவுட்டில் வந்தோம். இருந்தாலும் பரவாயில்லைங்க, எப்பவும் போல் திருப்தியாக கூட நம்பிருச்சு. அப்படியே போய் சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. இன்றைக்கி காலை உணவு தாங்க சமைக்க போகிறோம். அது இட்லிக்கு மாவு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷை அது இருக்கிற காயை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கருப்பு முள்ளங்கி பார்த்தா முள்ளங்கி ஃபீலே வரலங்க, ஏதோ கிழங்கு மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லா காயும் சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து இட்லிக்கு மாவு இருக்குங்க. ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுவும் தொய்யக்கீரை இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக இன்றைக்கி அந்த கீரையை வந்து செஞ்சிருவாங்க. வச்சு செய்கிற பழக்கமே இல்லை, அது மதியம் லஞ்சுக்கு செஞ்சுக்கலான்னு. இன்றைக்கி நம்ம சைட் டிஷ்ஷோட மெயின் ஹெட்டே பார்த்தீங்கன்னா இந்த முட்டை தாங்க. அது டக்கு முட்டை, நல்லா பெரிய சைஸில் இருக்குது பாருங்கள். வேகட்டும், அதுக்குள்ளே காலிஃப்ளவரும் கட் பண்ணி வச்சிடலாம். நம்ம குச்சி கிழங்கு மாதிரி இருக்குன்னு சொன்னனாலே என்னவோ அந்த தோல் பாருங்களேன், கிழங்கு மாதிரியே அப்படியே உறிஞ்சு வருது. அப்படியே ஷைனிங்காக இருக்குங்க உள்ளே பார்க்குறதுக்கே. அப்படியே முட்டைக்கோஸும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், முள்ளங்கி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு டிஷ் வந்து செஞ்சிடலானுங்க. முள்ளங்கியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எப்பவும் போல ஒரு சிம்பிளான தேங்காய் பால் ரெசிபி தாங்க. காயெல்லாம் கட் பண்ணி சூப்பராக எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் காயெல்லாம் கொட்டிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் மட்டும் தாங்க போடுறோம். நீங்கள் மசாலாஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் அரைச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஆட் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நன்கு கொதித்த பின் ஃபைனலாக முட்டை வேக வச்சோம் இல்லையா, அதை கட் பண்ணி ஒரு 2-3 பீஸ் ஆட் பண்ணிடலாம். சுவையான இட்லிக்கு சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிரும். இட்லி சூப்பராக வந்துருச்சுங்க, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து முட்டையை போட்டு இறக்கிடலாம். நல்லா இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி காலை உணவு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இட்லி வித்து நம்ம தோட்டத்து காய்கறிகளோட ஒரு சூப்பரான குழம்பு. எனக்கு வந்து இந்த மாதிரி காய்கறிகளோட போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குங்க எப்போவுமே. ஒரு அரை எக்கு ப்ளஸ் நம்மளுடைய சூப்பரான சைட் டிஷ்ங்க. இன்றைக்கி சுவையான சமையல் ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
என் சமையலை நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ் காய்கறிகளோட அந்த டேஸ்ட் இருக்குது பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்பிட்ட 4 இட்லிக்கு இந்த மாதிரி நடந்து போனால் நல்லதுன்னு எனக்கும் தெரியுதுங்க. இருந்தாலும் திப்ளி காட்டில் இருந்த இன்செக்ட்லாம் இங்கே தான் தஞ்சம் அடைஞ்சிருக்குமோ அப்படின்னு லைட்டாக தோணுதுங்க. இருந்தாலும் அங்கே செவ்வாழைத்தார் நம்மளை வா வான்னு கூப்பிடுது, அதை அப்படியே ஓடி போய் வெட்டிட்டு வந்துடலாங்க.
அங்கிருந்தா வந்துருக்கு.
ஒரு சூப்பரான தார் இன்னைக்கு.
விழுந்துற போதுங்க.
இப்போல்லாம் எனக்கு பாக்கு மரம் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. தார் எப்படி தாங்கி பிடிச்சிருக்குன்னு பாருங்க, அப்படியே அழகாக கீழே வந்துருச்சு. நல்ல பெரிய தாருங்க. ஒரு சீப் மட்டும் வீட்டுக்கு கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே மீதியை பார்சல் பண்ணிட வேண்டியதான். இன்னைக்கு பப்பாளியுமே ஒரு 4-5 இருந்தது, அதையும் பறிச்சாச்சுங்க. இப்போ தான் இந்த மரத்தில் லைட்டாக அந்த வெள்ளைப்பூச்சி தாக்கம் வருதுங்க. இன்னைக்கு காய்கறியுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதையுமே எல்லாம் எடுத்து பேக் பண்ணியாச்சு.
நான் வரமாட்டேன், போங்க. நான் உள்ள போவேன், நீங்க போங்க.
இருந்த காய் பழம்லாம் பார்சல் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாங்காய் இருந்தது, அதுவும் நல்லா திரண்டு நிறைய கிளி குத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் நம்ம கருவி செஞ்சுட்டோம் இல்லையா, அதனால் யோசிக்காமல் டக்குன்னு பறிச்சிடலாம், அதையும் பறிச்சுட்டு வந்துடலாங்க. நம்ம ரேஞ்சுக்கு இந்த குச்சியை தூக்குறதே பெரிய விஷயமா இருக்குது, இதில் ஓடி வேற போய் கேஷ் பிடிக்கணுமா.
விழுந்துருச்சு.
ரொம்ப நேரமாக பறிச்ச மாங்காய் காணும்னு தேடிட்டு இருக்கோம். அது கடைசியில் பைப்லேயே இருந்திருக்குங்க. கரெக்டாக அந்த பைப் சைஸ்க்கே இருந்திருக்கு, அப்படியே ஃபிட்டாக நின்றுக்குச்சுங்க. ஆனால் இந்த மாங்காய் பறிக்கிறதுக்குள்ளே படுற பாடை மட்டும் பாருங்கள். நார்மலாகவே கொசு கடிக்கும், அதுவும் ஒரு மழையெல்லாம் வந்துருச்சுன்னா உள்ளே வர முடியறது இல்லைங்க. கையை மட்டும் பாருங்கள், இதில் ஒரு கால்வாசி தாங்க. ஒரு மாங்காய் சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இன்னைக்கு நிஜமாவே அடி தடி கடின்னு அப்பா பல போராட்டங்களை தாண்டி ஒரு கூட நிறைய மாங்காவை பறிச்சாச்சுங்க. இந்த மரம் அப்படியே முடிஞ்சுதுங்க இதோட. அடுத்து அப்படியே அடுத்த பேட்சுக்கு பாருங்களேன். கரெக்டாக இந்த மாங்காய் இப்போ தாங்க காய்க்கு வந்திருக்கு. இன்னொரு 10-15 நாள் போனால் பறிக்கலாம். இந்த செடியில் ஊசி மல்லியுமே கொஞ்சம் இருக்குங்க. இந்த சீசனுக்கு நல்லா பூக்கு வந்துருச்சு. ஒரு சைட் ஃபுல்லாக அந்த கோவக்காய் செடி தாங்க. அப்படியே இந்த செடியே வச்சு அழுத்திருச்சு. நானும் ரொம்ப நாளாக பந்தல் போட்டு தர சொல்லி கேட்குறேன். இரும்புல வந்து பயங்கரமாக செட் பண்ணி தரேன்லாம் சொல்கிறாங்க. பார்க்கலாங்க என்ன பண்ணுவாங்கன்னு. அப்படியே வாசனையாக இருக்குது. ஊசி மல்லி வாசனையோடு அப்படியே மாங்காவும் பறிச்சாச்சுங்க. மாங்காவை எடுத்து வச்சுட்டு நான் முன்னாடி கத்திரி நாற்று காமிச்சேன் இல்லையா, அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நெட்டு வச்சுட்டு வந்துடலாங்க. அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க நாற்று.
இந்த வயலில் லாஸ்ட் டைம் கொத்தமல்லி கீரை போட்டிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்திருக்குங்க. அப்படியே பார்க்கவே க்ரீனிஷாக அழகாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், அப்படியே சூப்பராக தெரியுது. இன்னும் கொஞ்சம் வளரணும், இருந்தாலும் வீட்டு யூஸ்க்கு வந்து இப்போ பறித்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த ஸ்டேஜில் இருக்குது. அப்படியே கத்திரி நாத்தி வச்சு விட்டுலாம்.
நான் பறிக்கிறேன் நேற்றையா நல்லா ஆழமா வச்சு அம்மா வச்சிருக்கேன் பாரு, அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வைக்கணும். எடு. இதில் வச்சு நல்லா மண்ணை வச்சு ஸ்ட்ராங் பண்ணணும். செடி நேராக நிற்கணும். ஸ்ட்ராங்காக நல்லா ஸ்ட்ராங்காக அழுத்தி விட்றாங்கன்னு பார்த்து.
எப்படியோங்க சூப்பராக 10 நிமிஷம் அதிகமானாலும் பக்காவாக மகத்தோட ஹெல்ப்பில் வச்சாச்சு. அப்படியே 2 ரோவும் சூப்பராக கத்திரி நாற்று வச்சு விட்டாச்சுங்க. நாற்று ஃபுல்லாக வச்சு விட்டுட்டு இங்கே வந்து ஒரு 3 செடி வச்சுருந்தேங்க. 2 லெமன், அதுக்கப்புறம் இன்னொரு செடி வச்சுருந்தோம். இன்னைக்கான கேள்வின்னு கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த செடியோட பூ வந்து குட்டியாக இருக்குதுங்க. நான் பூவை காமிக்கிறேன். இது என்ன செடி அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், இந்த சப்போட்டா பூ இருக்கும் இல்லையா, லைட்டாக அதே மாதிரி இருக்குங்க. அந்த கலர் காம்பினேஷன்லேயே ப்ரௌன் வித் ஒயிட்டில் அந்த பூ பாருங்கள் குட்டியாக. இது ஃபுல்லாக புல் இருந்ததுங்க. எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. லெமனுமே வந்து காய்க்கு வந்திருக்குங்க. ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது இதில். இப்போ ரீசெண்டாக தான் வாங்கி வச்சோம், லெமன் செடியே இல்லைன்னு. வழியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாரணை அப்படியே சூப்பராக முளைச்சிருந்தது. சரி, எப்படி இன்றைக்கி தொய்யக்கீரை தான் பறிச்சுட்டு வந்திருந்தோம். தொய்யக்கீரையோட சாரணை போட்டு கடைஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது களிக்கு செம காம்பினேஷனாக இருக்கும். நான் எப்போவுமே சொல்லுவேன். இன்றைக்கி நமக்காகவே இவ்வளோ சாரணை இருக்குதுங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக குயிக்காக ஒரு லஞ்ச் வந்து ரெடி பண்ணிடலாம். தொய்யக்கீரை இருக்குது அப்படின்னாவே களின்னு மைண்ட் செட் ஆயிடுச்சுங்க. களிக்குமே தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்குங்க. சைடில் கீரையுமே போட்டு வச்சாச்சு. சாரணையும் தொய்யக்கீரையும் கலந்து போட்டேங்க. அதில் ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, மிளகாங்க. நம்ம பச்சை மிளகா போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் தாங்க கொஞ்சம் பச்சை மிளகா ஆட் பண்ண மாட்டேன். களி ஒரு சைடு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சைடில் கீரையுமே வந்துருச்சு. இப்போ வந்து தாளிப்பு கொட்டிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டாச்சுங்க. நான் தாளித்து கொட்டினதுக்கப்புறம் நல்லா கடைஞ்சிருவேன். அவ்வளோதாங்க. தொய்யக்கீரையும் சாரணையும் போட்டு அப்படியே பச்சை பசேன்னு இருக்கு பாருங்கள் கீரை. களியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் மெனுங்க, களி வித் தொய்யக்கீரை கடையில். சாப்பிட்லாம் வாங்க.
My all time favourite காம்பினேஷனுங்க. அப்படியே ஹல்வா மாதிரி உள்ளே போகுது. இன்றைக்கி எப்பவும் போல் ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு. களி சாப்பிட்ட கையோட ஒரு புது உலகத்துக்கு வந்தாச்சுங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இந்த மரத்தில் வந்து தேன் கூடு இருக்குது, இன்றைக்கி எடுக்க வருவாங்க அப்படின்னு.
இல்லை அந்த சந்திலே கொடு.
இன்றைக்கி வந்து தேன் கூடு எடுக்கிறதுக்கு வந்துட்டாங்க. மேலே பார்க்கும்போது தெரியும், நல்லா பெரிய கூடாக இருக்குங்க. ஆனால் தேன் இருக்குமான்னு தெரியல, பார்த்தா தாங்க தெரியும்.
சரி விட்றா, காலில் செஞ்சு போயிடும்.
நான் தேன் எடுக்கிறது முன்னாடியே காமிச்சிருப்பேன், அதே மெத்தடில் தாங்க எடுக்கிறாங்க. இதெல்லாம் எத்தனை டைம் பார்த்தாலும் வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நிஜமாவே மன தைரியம் வேணும். ஏன்னா நமக்கு மெயினாக லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தேங்காய் போட வந்துட்டு தேங்காய் போட்டவங்களுக்கு வந்து பயங்கரமாக கடிச்சிருச்சுங்க. அதனால தான் நம்ம இந்த டைம் சீக்கிரமாக எடுத்துடலான்னு எடுக்கிறோம். கரெக்டாக அமாவாசை அன்றைக்கி தான் எடுக்கிறோம். உங்கள் ஊர்லேயுமே இந்த மாதிரி தேன் கூடு எடுக்கணும் அப்படின்னா எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க. மெயினாக ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். புகை போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் பாருங்கள், அந்த தேனீக்கெல்லாம் ஏதோ மேலேருந்து பூ கொட்டுற மாதிரி கீழே விழுகுங்க. அவ்வளோதாங்க. அப்படியே அந்த தேன் இல்லாத பார்ட்டை கீழே கட் பண்ணி விட்டுருவாங்க. மேலே தேன் இருக்கும் இல்லையா, அந்த பார்ட்டை வந்து அழகாக கையில் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதாங்க. கடும் முயற்சிக்கு அப்புறம் ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. எடுத்துகிட்டு கீழே இறங்கிட்டாங்க. கொஞ்சம் அளவான சைஸ் தாங்க, 1 கிலோ கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு.
ஊற்றி புழுங்க.
கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இவங்ககிட்ட நம்ம தேன் வேணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாங்க. இல்லை தேனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மரம் ஏறி எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு அமௌண்ட் கொடுக்க தேவையில்ல. இல்லை நம்ம தேன் வச்சுக்கிறோம் அப்படின்னா அவங்க மரம் ஏறுறதுக்கான அமௌண்ட் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வடித்து எடுத்தாச்சு. ஆனால் இதை சேஃப்டி பண்ணி வைக்கிறது இருக்குது பாருங்கள், அதுதான் பெரிய விஷயம். கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க இவங்களோட டீட்டெயில், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க தேவைப்படுறவங்க. நம்மளும் சூப்பராக கிளாஸ் பாட்டில் ஊற்றி வச்சாச்சு. ஒரு இதில் பாருங்களேன், அந்த நுரை போகவே இல்லைங்க. நல்லா வெயிலில் வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னா அது போயிடும். நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க இந்த தேன். இந்த டைம் இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து தேன் கூட எடுத்து தேன்லாம் எடுத்து சுத்தம் பண்ணதோட முடிஞ்சுது. கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு சின்ன அப்டேட், நம்ம தோட்டத்தோட அப்டேட்டும் பார்த்துட்டு கிளம்பிடலாம். இந்த 2 நிமிஷம் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு சில ட்ராபேக்கும் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு சிலர் கேட்குறீங்க, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி கண்டினியூஸாக அழகழகாக காய் பறிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு. அதுக்கு பின்னாடி ஒரு சில ட்ராபேக் இந்த மாதிரி நடக்கும் தாங்க செய்யும். நான் முன்னாடியே சொல்லுவேன் இல்லையா, 10 செடி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 7 செடியில் தான் நம்ம காய் பறிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிதாங்க இந்த டைம் சோளக்கருது பாருங்க, அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. முன்னாடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அப்படியே தட்டே பார்க்க பச்சை பசேன்னு அவ்வளோ அழகாக வந்திருந்தது. இப்போ கருதுமே அழகாக தாங்க தெரியுது. அப்படியே ஒவ்வொரு கருதும் பேக் சைட் காமிக்கிற பாருங்க. எப்பவுமே பச்சைக்கிளி நிறைய வந்து கொத்துங்க, பட் 1-2 தான் கொத்திருக்கோம். இந்த டைம் அணில் நிறைய கொறிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுவும் நேற்று ஈவினிங் பார்த்துட்டு போனால் நல்லா இருந்தது.
எல்லாம் கொத்திருச்சு ஆல்ரெடி.
ஒரே நாள் நைட்டில் பார்த்தீங்கன்னா அத்தனை கருதும் காலியாயிருச்சு. ஏதோ ஒரு 5-6 கருது மட்டும்தான் நல்லா இருக்குங்க, அதுக்கு மட்டும் கவர் கட்டி வைக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் பாருங்க, அப்படியே கருது உள்ள சூப்பராக இருக்குதுங்க.
இது இப்போ கடிச்சிருக்குது லைட்டாக.
ஃபர்ஸ்ட்லாம் இந்த மாதிரி கடிச்சிருந்தாலும் பாதி உடச்சிட்டு பாதியை சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் நீங்கள் சொன்னதுலேருந்து அந்த வேலைக்கே போகிறது இல்லைங்க, கடிச்சிருந்தா அப்படியே விட்டுறது. இந்த ரோமே ஃபுல்லாக அப்படிதாங்க, கண்ணுலேயே பார்க்க முடியல. இதெல்லாம் பாருங்க, அப்படியே பால் கருதுங்க, அப்படியே உடச்சி போட்டிருந்தது. ஒரு சைட் பாருங்க, அப்படியே கொத்தி இருக்குதுங்க. ஏதோ இருக்கிற 4 கருதை காப்பாற்றி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் அவரைக்காவும் லாஸ்ட் டைம் அந்த பூ எவ்வளோ அழகாக காமிச்சிருப்பேன். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு நோய் தாக்கம் கூட இல்லைங்க. அந்த பூ வர ஸ்டேஜில் பாருங்களேன், அந்த கருப்பு பெயின் மாதிரி இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாக வந்துருச்சுங்க. அதுக்கு வந்து சாம்பல் தான் போட்டு விடணும். அதே டைமில் இந்த மாதிரி கீரையுமே இருக்குங்க. தொய்யக்கீரை, பாலாக்கீரை, இன்றைக்கி முள்ளங்கி 2 இருந்துச்சு, அப்புறம் பீக்கங்காய், புடலங்காய் அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்குமே கொஞ்சம் அறுவடை இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரையுமே இருந்தது. எல்லாமே அறுவடை பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களும் தோட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இதையுமே காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சில ஐடியாஸ் கார்டன் பற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான கார்டன் அப்டேட்டோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய்.